ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா பணம் சேர பௌர்ணமி வழிபாடை பற்றி பார்க்கலாம் வாங்க. எப்பேற்பட்ட பிரச்சனைகளையும் சமாளிக்கும் நம்மளால் பண பிரச்சனைகளை மட்டும் அவ்வளவு எளிதாக தீர்த்து விட முடிகிறதில்லை. நாம் ஒவ்வொருவருக்கும் பார்த்தீங்கன்னா ஜோதிட சாஸ்திர கட்டத்தின்படி தான் இல்லத்தில் வந்து பண நெருக்கடியும் பொருளாதார ரீதியான பிரச்சனைகளும் உண்டாகும். இதில் இருந்து மீண்டு பணவரத்தும் செல்வ வளமும் சிறக்க பௌர்ணமி தோறும் செய்ய வேண்டிய ஒரு எளிய வழிபாட்டு முறையை பற்றி நாம் இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்கலாம். இந்த பிரபஞ்சத்தில் பௌர்ணமி அன்று நல்ல தெய்வங்களின் சக்திகள் வந்து அதிகரித்து அவர்களின் கை ஓங்கி இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாளாகத்தான் இருக்கிறது அப்படின்னு சொல்லி சாஸ்திரங்களில் வந்து சொல்லப்பட்டுள்ளது. அனைத்து தேவர்களின் ஆசீர்வாதமும் இந்த தினத்தில் வந்து மனிதர்களுக்கு கிடைக்கும் என்பது நம்பிக்கை. எனவே தான் பௌர்ணமி தோறும் முக்கியமான பரிகாரங்களும் கோவில்களின் சிறப்பு வழிபாடுகளும் தெய்வங்களுக்கு வந்து நடத்தப்படுகிறது. இந்த நாளில் விநாயகரையும் சந்திர பகவானையும் சத்தியநாராயணர் மற்றது சித்திரகுப்தனாரையும் வந்து வழிபட்டால் வந்து அதாவது பார்த்திங்கன்னா பௌர்ணமி நாளில் அதிகாலையில் இருந்து விரதம் இருந்து எளிய உணவுகளை மட்டும் எடுத்துக்கொண்டு வீட்டில் வந்து பூஜை செய்யணும். அன்றைய நாளில் வந்து புத்தம் புதிய மலர்களால் உங்களுக்கு பிடிச்ச தெய்வம் அல்லது குலதெய்வத்தை அலங்கரித்து கொள்ளுங்கள். பிறகு வந்து இனிப்பு வகைகள் மற்றது பழங்கள் இது போன்றவையெல்லாம் நெய்வேத்தியமாக வைக்கலாம். பால் போன்ற நிலவின் ஒளியை வந்து பிரதிபலிக்க பால் ஒரு டம்ளர் அளவிற்கு வைக்கணும். பிறகு இரண்டு மண் அகல் விளக்குகளில் சுத்தமான பசுனை ஊற்றி தாமரை தண்டு திரி போட்டு தீபம் ஏற்றி வைக்கணும். அதாவது கலப்படங்கள் இல்லாத பொருட்களை பார்த்து வாங்குங்கள். பூஜைக்குரியது அதாவது பரிசுத்தமானதாக இருக்கணும்னு தான் சொல்லணும். அப்பொழுது தான் நமக்கு வேண்டுதல்களும் பலிக்கும் எனப்படுகிறது. பாலில் வந்து சந்திர பகவானின் அருள் வந்து கிடைக்கும். இந்த பாலில் தான் சிறிதளவு ஏலங்காய் சேர்த்து கொள்ளணும். இது மகாலட்சுமி கடாட்சத்தை வந்து உண்டு பண்ணும்னே சொல்லலாம். பிறகு இரவு சந்திரன் உதயமானதுமே உங்கள் விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். அந்த பாலை வந்து வீட்டில் இருக்கும் எல்லாருக்குமே நீங்கள் பருக கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நெய் தீபம் ஏற்றி வச்சு தாமரை தண்டு திரி போட்டு மகாலட்சுமியையும் சந்திர அம்சமுடைய எல்லா கடவுள்களையும் வணங்கி வேண்டுதல் வைக்கும் பொழுதுதான் நம்மளுடைய முன்வினை பாவங்கள் யாவும் நீங்கி ஜோதிடத்தால் வரக்கூடிய தோஷங்களும் விலகி சுபீட்சம் உண்டாகும் என்பது நம்பிக்கையாக இருக்கிறது. இந்த எளிய வழிபாட்டு முறையை பௌர்ணமி தோறும் கடைபிடிச்சு வந்தீங்கன்னு சொன்னால் எண்ணற்ற நன்மைகள் வந்து உண்டாகும்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தீராத பண கஷ்டங்கள் தீர்ந்து செல்வ வளம் வந்து செழிக்க துவங்கும். தொழில் ரீதியான பிரச்சனைகள் இருக்கிறவங்களும் கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை செய்யலாம். நல்ல பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அன்றைய நாளில் யாராவது ஒருவருக்காவது வந்து அன்னதானம் செய்கிறது நல்லது.
பசியில் வாடக்கூடிய ஏழை ஒருவருக்கு அன்னதானம் தானம் செய்தீங்கன்னு சொன்னால் அதை விட சிறந்த பரிகாரம் இருந்து விட முடியாது. முடிந்தால் அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று நவக்கிரக சந்நிதியில் இருக்கக்கூடிய சந்திர பகவானுக்கு வெண்பொங்கல் நெய்வேத்தியம் செய்து மாலை வேளையில் பக்தர்களுக்கு வந்து நீங்கள் விநியோகம் செய்யலாம். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.